கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். லூயிஸ் ஆல்பர்ட் என்ற ஒரு பிரபலமான பாடகருக்கு நாவிலே புண் ஏற்பட்டு அது ஒரு கேன்சர் என்று கண்டுபிடித்தார்கள். அந்த புண்ணை ஆபரேஷன் செய்ய வேண்டும். அதன் பிறகு பேசுகிற வார்த்தைகளிலே வித்தியாசம் வரும். அதாவது அவர் இனிமையாக பாடியதை போல இனி பாட முடியாது என்று டாக்டர்கள் நினைத்தார்கள். அவரும் அவர்களை பார்த்து, இந்த ஆபரேஷனுக்கு பிறகு நான் பாடவே முடியாதா என்று கேட்டார். டாக்டர்கள் அதை நேரடியாக அவர்கள் எப்படி சொல்வது என்று சொல்லி தலையை குனிந்து கொண்டார்கள். ஒரு டாக்டர், நீங்கள் பாடவும் செய்யலாம், பாடாமலும் இருக்கலாம், அது கடவுளுடைய சித்தம் என்று சொன்னார். உடனே இவர் சொன்னார், சரி, நான் பாட முடியாமற் போனாலும் இப்பொழுது கடைசியாக இந்த ஆபரேஷன் செய்யும் என்பதாக கர்த்தரை ஒருமுறை பாடுகிறேன், எல்லாரும் கேளுங்கள் என்று சொன்னார். உடனே அங்கு உள்ள மருத்துவ பணியாளர்கள், ஆஸ்பத்திரியில் வந்த பேஷண்ட்கள் கூட ஒரு சிறந்த பாடகர் ஒரு நல்ல பாடலை பாடுகிறார் என்று வந்து கேட்டார்கள். அப்பொழுது, நான் உயிருள்ள மட்டும் என் கர்த்தரை பாடுவேன், என் நாவில் சொல் பிறவாதற்கு முன்பே அறிந்திருக்கிறவரை பாடுவேன், என் இருதயங்களிலே எழுதியிருக்கிறதை வாசிக்கிறவரை பாடுவேன், அவருடைய கிருபையை என் இருதயத்திலே சொல்லி இருதயத்திலே பாடுவேன். என் சரீரத்தினால் நான் பாட முடியாமற் போனாலும் என் இருதயத்திலே நான் கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று ஒரு அழகான பாடலை பாடினார். எல்லாரும் கேட்டார்கள். நாளை இவரால் பாட முடியாமற் போகிறதே என்று சிலர் நினைத்து உள்ளுக்குள்ளே அழுது கொண்டார்கள். ஆபரேஷன் முடிந்தது. அவரால் பேச முடியவில்லை. ஆனால் ஒரு வாரம் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய பேச்சு திரும்பியது. அவர் முன்பை போலவே சிறப்பாக பாட முடிந்தது. அந்த புண் சரியாக ஆறி அவரால் பாட முடிந்தது. அப்பொழுது அவர் பாடினார், மீண்டும் தூக்கி எடுத்த கர்த்தரை நான் ஸ்தோத்தரிப்பேன், நீர் என்னை சேர்த்து கொண்டதையும் நினைத்து பாடுவேன், இக்கட்டில் எனக்கு உதவி செய்தீர், உம்மை பாடுவதற்கு மீண்டும் வாய்ப்பளித்தீர், எனவே என் உயிருள்ளளவும் உம்மை பாடுவேன் என்று சொல்லி பாடினார். ஆம், உள்ளத்திலே நாம் கர்த்தரை பாடுவதற்கு சரீரத்தில் எந்த தடை வந்தாலும் அது ஒன்றுமில்லை. உள்ளத்திலே பாட ஆயத்தமாய் இருப்பவர்களை கர்த்தர் வாயினாலும் பாடுவதற்கு அனுமதித்தால் நாம் பாடலாம். எனவே நாம் கர்த்தருக்குள் பெற்றுக்கொண்ட சந்தோஷங்களையும் அவர் நமக்கு செய்தவைகளையும் நினைத்து எப்பொழுதும் இருதயத்திலே கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ண கடவோம். சங்கீதம் 32:7, என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். சங்கீதம் 37:39, நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். ஆம், ராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்கள் எனக்குள் அவரை பாடும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகின்றான். ஆம், நன்றியினால் நிறைந்த இருதயம் அது கர்த்தரை நோக்கி எப்பொழுதும் பாடிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அனுபவங்களை கர்த்தர் தாமே நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.